ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பாப்பாவுக்கு தான் வந்து நான் ஃப்ராக் தைக்க போகிறேன். வீட்டில் யூஸ் பண்ணாமல் சில ப்ளவுஸ் பீட்டில் இருந்துச்சு. இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்து நல்லா மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால வந்து பிங்க் கலரில் இருக்கிறது அப்பர் பார்ட்டுக்கும் க்ரீன் கலரில் இருக்கிறதுக்கு வந்து பாட்டம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவோடைய யூஸ் பண்ணுற ஒரு கவுன் எடுத்துக்கிட்டேன். இப்போதைக்கு என்ன யூஸ் பண்ணுறவங்களும் மெஷர்மெண்ட்டுக்காக. இது ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாப்பாவுடைய கவுனில் பார்த்திங்கன்னா நான் வந்து நெக் வந்து ஒரு மூணு இன்ச் கிட்ட வந்து மார்க் பண்ணியிருந்தேன். ஹார்ம் ஹோல் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். பாடி சைஸ் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ரெண்டாக மடிக்கும்போது பத்துன்னு கிடச்சிது. நான் வந்து இதில் நாலாக நம்ம மடிக்கிறனால அதில் பாதி அஞ்சு எடுத்துக்கிட்டேன். தைக்கிறதுக்கு வந்து ஒரு இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் நம்ம விட்டுக்கலாம். லென்த்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட கவுனில் வந்து டென் இன்ச் இருந்துச்சு. அதனால நான் டென் இன்ச் வச்சுருக்கேன். நீங்களும் வந்து நீங்கள் தைக்க போகிற கவுனில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ இந்த மெஷர்மெண்ட்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு மார்க் பண்ணிக்கிட்டே பேக் சைடுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு த்ரீ இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து தலை வந்து அப்போ தான் ஈஸியாக உள்ளே போகும். அந்த இடத்துல வந்து நம்ம ஹூக் வச்சு நம்ம கட்டிக்கலாம். இப்போது அப்பர் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கு வந்து லைனிங் அதே மெஷர்மெண்ட்டை அதை போட்டுட்டு நம்ம லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாட்டம்க்கு வந்து நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு லென்த்து. இந்த கவுன் வந்து பாப்பாவுக்கு முட்டி வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் நான் வந்து இந்த ஃப்ராக் வந்து கொஞ்சம் நல்லா லென்த்தியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நான் ஒரு பதினாலரை இன்ச் கிட்ட நான் வச்சுருக்கேன். உடம்பு பார்த்திங்கன்னா சேம் நம்ம வந்து அதில் கட் பண்ணியிருக்கிற அந்த பத்து இன்ச் இருக்க பார்த்திங்களா, அந்த அளவுக்கு தான் வேணும். ஆனால் நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபது இன்ச் ப்ளஸ் வந்து இந்த சைட் தைக்கிறதுக்கும் இந்த சைட் தைக்கிறதுக்கும் ஒரு ஒரு இன்ச் நான் வந்து விட்டுருக்கேன். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ச் கிட்ட நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லைனிங்கையும் வந்து இப்போது நம்ம மேலே இருக்கிற அந்த கிளாத்தையும் வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எப்படி தைக்கணும் பார்த்திங்கன்னா நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே இருக்கணும். வெளி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு இருக்குல்ல, அதுதான் நம்ம வச்சுட்டு தைக்கணும். ஃபஸ்ட்டு நெக்குக்கு மட்டும் ரவுண்டாக வந்து நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம அர்க்காத் விட்டுட்டு திருப்பினோம்னா நமக்கு அழகாக வந்து ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். இப்போ வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். அவ்வளோதான், நெக் பார்ட்டு முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் சைடில் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் பீஸை சேர்க்கறதுக்காக தையல் வந்து ஓட்டி எடுத்துக்கலாம். தையல் ஓட்டி முடிச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து தைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே மெத்தடில் பேக் சைடில் இருக்கிறதுமே வந்து நான் வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டுத்துக்கும் இருக்கிற ஷோல்டரை ஒன்றா வச்சுட்டு சேம் நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே இருக்கணும். லைனிங் பீஸ் லைனிங் பீஸ் வெளியே இருக்கிற மாதிரி நம்ம தச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு தையல் வந்து நல்லா ஓட்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம இதை வந்து தைக்கிற அளவு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை இன்ச் கிட்டேயும் நம்ம விட்டுக்கலாம். இல்லாட்டி வந்து சென்டிமீட்டர்லேயே ஒரு சென்டிமீட்டர் கிட்டேயும் நம்ம வந்து விட்டுக்கலாம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குமோ, நான் எப்பயுமே அரை இன்ச்சு வந்து விட்டு பழகிட்டு அதனால் அந்த அளவு தான் வைப்பேன். கைக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணிவிட்டு கைக்கு வந்து ஒரு கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். கிராஸ் பீஸ் தைச்சிட்டு நம்ம உல்ட்டாவாக திருப்பி தைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். நமக்கு அந்த வளைவும் வந்து அழகாக வளைஞ்சி கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் தைச்சி முடித்ததும் பாப்பாவுக்கு போட்டு பார்க்கும்போது கை இருந்தால் இன்னமும் கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரில் டைப்பில் வந்து நான் கை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை. உங்களுக்கு அந்த மாதிரி கை தைக்கிற எப்படி மெத்தட் வேணும் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்யூச்சரில் வந்து அந்த கை மட்டும் எப்படி தைக்கிறது சொல்லிட்டு வேறு ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போது ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா கைக்கு வந்து கிராஸ் பீஸ் வச்சுட்டு அழகாக தைச்சி முடிச்சாச்சு. பிசரெல்லாம் எதுவுமே வெளியே தெரியாத மாதிரி. ரொம்ப சிம்பிளாக அப்பர் பார்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டோம், ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு. இப்போது வந்து நம்ம கீழே வர பாட்டமுக்கு தான் எடுக்க போகிறோம். லைனிங்கும் அதுக்கப்புறம் வந்து இந்த நல்ல கிளாத் ரெண்டுத்துக்குமே வந்து கீழே வந்து நான் மடித்து தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ லைனிங் கீழே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த கிளாத் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு தையல் ஓட்டிட்டேன். இப்போ எல்லாமே ஒரு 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 இன்ச்சுன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டேன். இப்போ தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சை மட்டும் விட்டுட்டு அதுக்கு அடுத்து வர ஒரு ஒரு இன்ச் மார்க்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இன்ச்சுக்குள்ளேயும் மடிச்சோம்னா நமக்கு ஆஃப் ஆஃப் இன்ச்சில் வந்து நமக்கு ஃப்ளீட்ஸ் கிடைக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. சில சில ட்ரெஸ்க்கு குட்டியாக எடுத்தால் அழகாக இருக்கும், சில ட்ரெஸ்க்கு வந்து நல்லா பெரிய பெரிய ஃப்ளீட்ஸ் வச்சு அழகாக இருக்கும். எதுக்கு குட்டியாக வைக்கலான்னு எனக்கு தோணுச்சு, அதனால் வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா உள் பக்கம் எனக்கு எக்ஸாக்டாக பத்து இருக்குது. இந்த சைடு ஒரு இன்ச்சு, இந்த சைடு ஒரு இன்ச்சு தைக்கிறதுக்கு இருக்குது. ஆக மொத்தம் பன்னெண்டு இருக்குது. இதே மாதிரி பேக் சைடு நான் ஃப்ளீட்ஸ் வச்சு எடுத்தாச்சு. இப்போது அப்பர் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, சேம் நம்ம எப்போ தைக்கும் போதுமே நல்ல பக்கம் நல்ல பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். இல்லாட்டி வந்து நமக்கு பீஸ் வந்து உல்டாவாக இருக்கும். இது வந்து நான் புதுசாக தைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் அடிக்கடி நான் சொல்லிக்கிறேன். நான் அந்த மிஸ்டேக் நான் அடிக்கடி பண்ணியிருக்கேன். இப்போது வந்து லைனிங் பக்கம் லைனிங் பக்கம் வந்து வெளியே இருக்கிற மாதிரி இருக்கா. இப்போ ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ரெண்டு தையல் போட்டு எடுத்துட்டேன். நமக்கு வந்து அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா படிஞ்சு வரணும்ல, அதனால வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக வந்து படிமான தையலும் போட்டு எடுத்துக்க போகிறேன். இந்த இடத்துல வந்து நம்ம நல்லா கை வச்சுட்டு நீட் பண்ணி பண்ணி நம்ம எடுத்து படிமான தையல் போட்டுக்கணும். இல்லாட்டி அங்கங்கே மடிஞ்சிருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, வயிற்றுக்கிட்டே ரொம்ப புஃப்னு இருக்கிற மாதிரி இருக்கும். சேம் இந்த மாதிரி ஃப்ராக் ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கும் இதே மெத்தட் தான், மெஷர்மெண்ட் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஹிப் கிட்ட வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கட்டுமே சொல்லிட்டு ஆல்ரெடி என்கிட்ட இந்த லேஸ் இருந்துச்சு. பாப்பாக்கு ஹிப்புக்கு எவ்வளோ தூரம் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் தைக்கும் போது வந்து நூல் கண்டிப்பாக வரும், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தைக்கணும். பொறுமையாக வந்து நானும் வந்து தச்சு எடுத்துட்டேன். ரெண்டு சைடுமே இந்த லேஸ்க்கு ரெண்டு சைடுமே வந்துட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஸ்டிச்சஸ் வந்து பண்ணும்போது ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறனால வந்து ரெண்டு சைடில் இருக்கிற ஸ்டோன்ஸ் மட்டும் நமக்கு எவ்வளோத்துக்கு ஸ்டிச்சஸ்க்கு ஸ்பேஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இல்லாட்டி வந்து நமக்கு ஊசி உடையிற சான்சஸ் நிறையவே இருக்கும்.
இந்த லேஸ் வச்ச உடனே பார்த்திங்கன்னா ட்ரெஸ்க்கு வந்து ஒரு கிராண்ட் லுக் கொடுத்துருச்சுனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த லேஸ் எனக்கு வச்சது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருக்குது. பேக் சைடில் வந்து நம்ம நாட் வந்து கட்டிக்கிட்டால் கொஞ்சம் ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஈஸியாக இருக்குமே சொல்லிவிட்டு நானும் வந்து அந்த ரோப் வந்து தச்சு வச்சிட்டேன். இப்போ வந்து அதை அட்டாச் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம தைக்கும் போது பார்த்திங்கன்னா உள் பக்கமாக நுழைச்சி அந்த தையல் கிட்ட வச்சுக்கணும். இப்போ ஷோல்டர் ரெண்டும் கரெக்டாக இருக்கா ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம ஸ்டிச் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணலாம். அந்த ரோப் அட்டாச் பண்ணுற இடத்துல மட்டும் ஒரு ரெண்டு வாட்டி வந்து தச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக தச்சு முடிச்சிடலாம். சேம் இதே மெத்தட்லேயே பார்த்திங்கன்னா ரெண்டாவது தையலை போட்டு எடுத்துக்க போகிறேன். ரெண்டாவது தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்குது பார்த்திங்களா அந்த கிளாத்தை எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பராக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நமக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம உடனே ஓவர்லாக் போட்டுடலாம். நம்ம கிட்ட வீட்லேயே ஸ்டிச் பண்ணுற ஓவர்லாக் மிஷின் இல்லை அப்படின்னா நம்ம அதை மட்டும் ஷாப்பில் கொடுத்துட்டு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி கிளாத்ஸ் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓவர்லாக் போட்டுட்டோம்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம ஹிப் கிட்டேயும் வந்து சைடில் மட்டும் ஓவர்லாக் போட்டோம்னா போதும் அவங்களுக்கு. இப்போது இன்னொரு சைடும் நான் தச்சிட்டு இருக்கேன். ரொம்ப சிம்பிளாக வந்து நீங்களும் தச்சிடலாம். பேபியோட ஃப்ராக் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாப்பாவோட நெக் ஃப்ரண்ட் அண்ட் பேக் என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஹார்ம் ஹோல் வந்து எந்த அளவுக்கு வருதுன்னு செக் பண்ணிக்கோங்க. பேபியோட செஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குது, ஹிப் மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பாட்டம் வந்து எவ்வளோ லென்த் வருது, அவ்வளவுதான். அழகாக ஒரு ஃப்ராக் வச்சுட்டு நம்ம சூப்பராக வந்து வீட்லேயே ஸ்டிச் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளியராக கொடுத்துருக்கேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அந்த டவுட் வந்து கிளாரிஃபை பண்ண முடியும், எனக்கு அது தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். இது போல் வந்து ஸ்டிச்சஸ் வீடியோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து தைக்கணும்னு சொல்லிட்டு. பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ரொம்ப கிளியராகவும் ரொம்ப நீட்டாகவும் நான் சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதுவும் ரொம்ப சிம்பிள் மெத்தடில் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறது. நமக்கு வந்து என்ன ஸ்டார்டிங்கை வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக எடுத்துட்டோம்னா நமக்கு பார்க்க பெருசாக தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் டைலரிங்கில். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தச்சிட்ருக்கிற குட்டி ஃப்ராக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் பேபிக்கான ஒரு மெஷர்மெண்ட்டு தான் நான் தச்சிருக்கேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Sidanvi's diary subscribe பண்ணுங்கள். இது போல் சூப்பரான வீடியோஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மிஸ் பண்ணாமல் பார்க்குறேன்.